Hi students, நாம் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கேட்டிருந்த ஒரு JEE main question பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, if sine inverse of x the whole square minus cos inverse of x the whole square equal to a and zero less than x less than one and a not equal to zero, then the value of two x square minus one is அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அதே கொஸ்டின் தமிழில் பார்க்குறோம். இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த சாப்டர்லேருந்து வருது. அதில் என்ன கான்செப்ட் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அப்படின்ற கான்செப்டை நம்ம இங்கே யூஸ் பண்ண போகிறோம். இந்த சம்மு சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு சில பேசிக் கான்செப்ட் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், அதை ரீகால் பண்ணி இங்கே யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, நைன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து முக்கோணவியல் அறிமுகம் படிச்சிருப்போம். நெக்ஸ்ட்டு வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்டில் மடங்கு கோண முற்றொருமைகள். நெக்ஸ்ட்டு அதே லெவன்த்து ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்றது படிச்சிருப்போம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அந்த கான்செப்ட் படிச்சிருப்போம். இதை யூஸ் பண்ணி தான் நம்ம சம்மு சால்வ் பண்ணுவோம். இப்போ ஒரு சில பண்புகள் இந்த சம்முக்கு யூஸ் பண்ணுவோம். என்னென்ன பண்புகள் அப்படின்றது பார்ப்போமா. முதல் பண்பு என்ன அப்படின்னா, sine inverse of x plus cos inverse of x equal to pi by two. அந்த எக்ஸோட வேல்யூ எங்கே இருக்கணும் அப்படின்னா close interval minus one to plus one. Next cos of cos inverse of x equal to x. எப்போ அப்படின்னா எக்ஸோட value close interval minus one to plus ஒன்னுக்குள்ளே இருக்கும்போது. Next cos of pi by two minus theta equal to sine theta. Next cos two theta equal to two cos square theta minus one. இதை யூஸ் பண்ணி நம்ம சம்மு சால்வ் பண்ண போகிறோம். இப்போ கொஸ்டினுக்கு வருவோம். இப்போ அந்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இதில் மெயினாக பார்க்கக்கூடியது வந்து எக்ஸோட வேல்யூ ஜீரோ டு ஒன்றுக்குள்ளே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ஏயோட value not equal to zero. என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா two x square minus one அதோட வேல்யூ கால்குலேட் பண்ணணும். சரி, இப்போ நம்ம கொடுத்ததை ஃபஸ்ட்டு எழுதுக்குவோம். என்ன கொடுத்துருக்காங்க? Sine inverse of x the whole square minus cos inverse of x the whole square equal to a. இங்கே ஏன் ஏயோட வேல்யூ not equal to zero அப்படின்னு கொடுக்குறாங்கன்னா, ஜீரோவாக இருந்துச்சுன்னா இதை இந்த சைடு கொண்டு போயிடுவோம். அப்போ sine inverse of x the whole square equal to cos inverse of x the whole square அப்படின்ற மாதிரி வந்துடும். ஸோ அதனால் இங்கே ஸ்பெசிஃபிக்காக ஏ not equal to ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதை எப்படி வந்து நம்ம ஃபேக்டரைசேஷன் பண்ணலாம் பாருங்கள். எந்த ஃபார்மேஷனில் இருக்குது? Very good. A square minus b squared அந்த ஃபார்மேஷனில் இருக்குது. அப்போ a square minus b square அப்படி இருந்தால் நம்ம எப்படி எழுதுவோம் அப்படின்னா a plus b into a minus b அந்த ஃபார்மேஷனில் எழுதுவோம். அப்போ இங்கே ஏக்கு பேரில் என்ன இருக்குது? Sine inverse of x. பிக்கு பேரில் என்ன இருக்குது? Cos inverse of. அப்போ இதுக்கப்புறம் எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா sine inverse of x plus cos inverse of x into a minus b concept. அப்போ என்ன யூஸ் பண்ணுவோம்? Sine inverse of x minus cos inverse of x equal to a. இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்துருந்தோம். என்ன அப்படின்னா sine inverse of x plus cos inverse of x equal to pi by two. எப்போ அப்படின்னா எக்ஸோட value closed interval minus one to plus ஒனில் இருக்கும்போது இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. இங்கே பாருங்களேன், sine inverse of x plus cos inverse of x. Next இந்த கொஸ்டின்லேயே பார்த்தோம், எக்ஸோட value open interval zero to ஒன்றுக்குள்ளே இருக்குது. ஸோ அப்போ அந்த இடத்துல நம்ம இந்த ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணலாம். அப்போ என்ன கிடைக்கும்? Pi by two into sine inverse of x minus cos inverse of x equal to a. இந்த பை பை டூ இங்கே என்ன பெருக்கல்ல இருக்குது. அப்போ அங்கிட்டு வரும்போது என்ன வந்துடும்? வகுத்தலில் வந்துடும். அப்போ என்ன வரும்? Sine inverse of x minus cos inverse of x equal to இங்கிட்டு வரும்போது என்ன வந்துடும்? டூ டிவைட் பை பைன்னு வரும். அப்போ a into two divide by pi. சரி, இப்போ இங்கே sine inverse of x minus cos inverse of எக்ஸ்ன்னு இருக்குது லெஃப்ட் சைடு. இப்போ இதில் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ரெண்டில் வந்து full and full cos inverse of எக்ஸுக்கு மாற்றணும், இல்லைனா சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸுக்கு மாற்றணும். இப்போ காஸ் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸுக்கு மாற்ற போகிறோம். இப்போ சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸை காஸ் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸுக்கு இப்போ நம்ம பார்த்தோம் sine inverse of x plus cos inverse of எக்ஸோட வேல்யூ என்னது? Pi by two. அப்போ சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸோட வேல்யூ என்ன வரும்? Sine inverse of x equal to pi by two minus cos inverse of x. அப்போ இந்த சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக pi by two minus cos inverse of எக்ஸ்னு எழுதிக்கலாம். ஆல் ஆல்ரெடி ஒரு minus cos inverse of x இருக்குது, அப்போ எழுதிக்கலாம். இப்போ minus cos inverse of x equal to two a divide by pi. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த காஸ் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக sine inverse of x use பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு இங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னா Sine inverse of x cos inverse of எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்கும்? Pi by two minus sine inverse of எக்ஸ்ன்னு கிடைக்கும். Minus cos inverse of x அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு minus pi by two plus sine inverse of x அப்படின்றது வரும். ஈக்குவல் டு இந்த side two a divide by pi அப்படின்னு வரும். இப்போ இந்த மெத்தடில் செய்யும்போது நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா two sine inverse of x அப்படின்றது மாதிரி வரும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சைன் எடுக்கும்போது சைன் டூ டீட்டான்னு வரும். சைன் டூ டீட்டாவில் two sine theta cos theta வரும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா cos two theta equal to two cos square theta minus one. இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம யூஸ் பண்ணி சால்வ் பண்ணலாம். இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன வரும் அப்படின்னா pi by two minus two cos inverse of x equal to two a divide by pi, two a divide by pi. Okay, இப்போ இந்த two a divide by pi எங்கிட்டு கொண்டு வந்துடுவோம். அப்போ என்ன வரும்? Pi by two minus two a divide by pi equal to two cos inverse of x. நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னா டூ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ரெண்டு சைடு காஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு இதை மாற்றி எழுதிக்கிறோம். எப்படி அப்படின்னா two cos inverse of x equal to pi by two minus two a divide by pi. ஓகேங்களா? சரி, அப்போ இப்போ ரெண்டு சைடு காசு எடுக்கிறோம். அப்போ cos of two cos inverse of x equal to cos of pi by two minus two a divide by pi அப்படின்றது இருக்குது. இந்த ரைட் சைடு பாருங்களேன், என்ன ஃபார்மேஷனில் இருக்குது அப்படின்னா cos of pi by two minus theta அப்படின்னு ஃபார்மேஷனில் இருக்குது. இது எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா சைன் டீட்டா அப்படின்றது. ஸோ அப்போ cos of pi by two minus two a divide by pi என்ன வந்துடும் அப்படின்னா sine sine of two a divide by pi அப்படின்றது வந்துடும். இப்போ இந்த இடத்துல பாருங்களேன், cos of two cos inverse of x, cos of cos inverse of x வந்துச்சுன்னா நம்ம என்ன எழுதிக்கலாம்னா எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். ஆனால் இங்கே வந்து cos of two cos inverse of x இருக்குது. ஸோ அப்போ இந்த இடத்துல டேரெக்டாக யூஸ் பண்ண முடியாது. அப்போ இந்த இடத்துல என்ன செஞ்சுக்கிறோம் அப்படின்னா இந்த காஸ் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக மட்டும் டீட்டான்னு எடுத்துக்கிறோம். அப்போ இது என்ன மாறிடும் அப்படின்னா காஸ் டூ டீட்டா அப்படின்னு வந்துடும். இந்த இடத்துல டீட்டாவுக்கு பதிலாக என்ன எடுத்துக்கிட்டோம்? Cos inverse of x. Okay, இப்போ காஸ் டூ டீட்டாவுக்கு என்ன ஃபார்முலா நம்ம பார்த்துருந்தோம்? Cos two theta equal to two cos square theta minus ஒன்று. ஸோ அந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம இங்கே யூஸ் பண்ண போகிறோம். அப்போ Two cos square theta minus one equal to sine two A divide by pi அப்படின்றது. ஓகே, பட் இங்கே வந்து டீட்டாவுக்கு மேலே என்ன இருக்குது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸ் அப்படின்றது நம்ம எடுத்திருந்தோம். டீட்டாவோட மதிப்பு cos inverse of x. Okay, அப்போ இந்த இடத்துல டீட்டாவுக்கு பேர என்ன பிரதிடலாம்? Cos inverse of x. அப்போ டூ காஸ் ஸ்கொயர்ட் ஆஃப் டீட்டாவுக்கு பேரா cos inverse of x minus one equal to sine two A divide by pi. Okay, இப்போ உங்களுக்கு தெரியும் காஸ் ஸ்கொயர் டீட்டா அப்படின்னு இருந்தால் நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா cos theta the whole square அப்படின்னு எழுதிக்கலாம். அப்போ இங்கே cos squared of cos inverse of எக்ஸ்ன்னு இருக்குது. ஸோ அப்போ அந்த டீட்டாவுக்கு பேரில் காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸ் இருக்குது. அது எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா two into cos of cos inverse of x the whole square minus one equal to sine two A divide by pi. சரி, இப்போ cos of cos inverse of x நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் என்னது அப்படின்னா எக்ஸு. ஏன்னா இங்கே எக்ஸோட value open interval zero to ஒன்னில் இருக்குது. அப்போ cos of cos inverse of x இப்போ எக்ஸ்னு எழுதிக்கலாம். அப்போ டூ இன்ட்டு இதுக்கு பதிலாக x the whole square minus one equal to sine of two A divide by pi. இப்போ two into x square minus one equal to sine of two A divide by pi. ஓகேங்களா? சரி, அப்போ நம்ம டூ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்னோட மதிப்பு தான் கேட்டிருக்காங்க, நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். டூ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்னோட மதிப்பு என்ன வந்திருக்கு? Sine of two A divide by pi அப்படின்றது வந்திருக்கு. அப்போ டூ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்னோட மதிப்பு sine of two A divide by pi கண்டுபிடிச்சிருந்தோம். ஃபஸ்ட்டு ஆப்ஷனை பார்ப்போம். Cos of two A divide by pi இருக்குது. ஸோ இதில் அடுத்து sine of four A divide by pi இருக்குது, இதுவும் சரியான ஆன்சர் இல்லை. அடுத்து தேர்ட் ஆப்ஷன் இதுவும் இல்லை. ஃபோர்த் ஆப்ஷன் பாருங்கள், sine of two A divide by pi இருக்குது. ஸோ இதான் நம்மளுக்கு தேவையான ஆன்சர். அதே மாதிரி தமிழ்லையும் டி தான் சரியான விடை. ஏ பி சி அப்படின்றது சரியான விடை இல்லை. ஓகேங்களா? சரி, இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம் மாணவர்களே. நன்றி, வணக்கம்.